இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் தேவ ரகசியம் என்று சொல்லக்கூடிய கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் வாழும் வாழ்க்கையை தவிர்த்து இந்த பூமியில் நீங்கள் அவதரித்த நோக்கம் இன்பம், பேரின்பம், ஞானம், பெருக்கடல் பெருங்கடலை அடைய வேண்டும் என்பதே ஒரே நோக்கம். அதாவது வந்து பாசுபதாஸ்திரத்தை பெறுவதற்காக அர்ஜுனன் வந்து பன்னெண்டு ஆண்டுகள் தவம் செய்தார், வனவாசம் சென்றார். அர்ஜுனன் போன்று ஒரு சிரமப்பட்ட மனிதர்கள், பஞ்சபாண்டவர்கள் போன்று சிரமப்பட்ட மனிதர்கள், அதுபோன்று அந்த காலத்தில் தவம் செய்து போகராக இருக்கட்டும், பதினெட்டு சித்தர்களாகட்டும், எல்லா ஞானிகளும் தவம் செய்து கடுமைப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் கடுமையான தவத்தை ஏற்றிருக்கின்றார்கள். ஆனால் இந்த சிவனுடைய ரகசியமாக, புத்த ரகசியமாக, ஷரகாவின் ரகசியமாக இந்த பூமியில் காலங்காலமாக வந்து கொண்டிருக்கின்ற தாந்திரிக் ரகசியத்தை உணர்ந்து கொண்டால் கணவன் மனைவி இன்பத்தின் மூலியமாகவே பேரின்பத்தை அடைய முடியும் நண்பர்களே. அந்த பேரின்பத்தை அடையக்கூடிய அற்புதமான ரகசியத்தை தான் காலங்காலமாக ஆதி முதல் அந்த முதல் இந்த தந்திரா ரகசியம், தாந்திரிக் சீக்ரெட்ஸ் என்பதை யார் யாருக்கு கர்ம பலன் இருக்கோ, யார் யாருக்கு விதி பலன் இருக்கோ அவர்களுக்கு மட்டுமே இந்த அற்புதமான இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி யுகத்தில் நாம் உருவாக்கி இருக்கின்ற ஐந்து வகையான தெரப்பிகளும் இருபத்தி ஏழு வகையான தந்திரா பொசிஷன்ஸையும் என்லைட்மெண்ட் உங்களுடைய டொபமைனுடைய அளவை அதிகரித்து நீங்கள் ஆழமான ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய சக்தியை கொடுக்கின்றோம். உதாரணத்துக்கு நண்பர்களே, இந்த ஐந்து விரல்கள் இருக்கின்றது, இந்த கரங்கள் இருக்கின்றது. இந்த ஐந்து விரல்களை பயன்படுத்தி இப்பொழுது நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்துச்சுன்னா அதை கம்ப்யூட்டரில் ஆப்ரேட் பண்ணுவீங்க. இதே உங்கள் ஆஃபீஸில் டீ கொண்டு வந்து கொடுக்குறவர் அந்த ஐந்து விரல்களை கொண்டாந்து டீ கொண்டாந்து கொடுக்குறாரு. இதே உங்கள் ஆஃபீஸை க்ளீன் பண்ணுறவங்க அந்த ஐந்து விரல்களை வச்சு அவங்க ஆஃபீஸை க்ளீன் பண்ணுறாங்க. இதே ஐந்து விரலை வச்சு தான் சுந்தர் பிச்சை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் பண்ணி உலகத்தின் நம்பர் ஒன் பில் கேட்ஸ் இந்த ஐந்து விரல்களை வைத்து தான் அவருடைய கோடிக்கணக்கான பணங்களை சம்பாதிக்கிறார். ஆனால் ஆண்டவன் அந்த ஐந்து கரங்கள் தான் கொடுக்குது. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். இந்த ஐந்து கரங்களை பயன்படுத்தி, ஐந்து விரல்களை பயன்படுத்தி, ரெண்டு கரங்களை பயன்படுத்தி நீங்கள் எப்படி வாழ்க்கையை பயன்படுத்த, ஒரு டீ போடுறவர் டீ போட்டுக்கிட்டே கொண்டே இருக்கின்றார், ஒரு இடத்தை க்ளீன் பண்ணுறவர் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறார், சாக்கடை சுத்தம் பண்ணுறவர் சுத்தம் பண்ணிட்டு இருக்கார். அதே மனிதன் தான் தேவாமிர்தத்தையும் இருக்கின்றான். அவன் தான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஐடி, பல பல விஷயங்களை அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக இருந்து கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு இன்னைக்கு உலக மாற்றத்தை கொண்டு செய்து கொண்டிருப்பவர்கள். ஆகவே ஆண்டவன் படைத்த எல்லோருக்கும் அந்த பத்து விரல்கள் ரெண்டு கரங்களை அருமையாக, அது மாதிரிதான் ராஜ உறுப்புகளையும் ஆண்டவன் அற்புதமாக படைத்திருக்கின்றான். ஆனால் அதை யார் சரியாக பயன்படுத்துகின்றார்? இதுவரையிலும் கழிவை நீக்குவதற்காகவும் நம்முடைய ஒரு இனப்பெருக்கம் செய்வதற்காக மட்டும் பயன்படுத்தின உறுப்பை சரியான முறையில் யோக முறையில் பயன்படுத்தி உண்மையும் கூட, அதாவது ஒரு மனிதனுக்கு உணர்வுகளோடு கனெக்ட் பண்ணியிருக்கிறது, சட்டோரி நிலையோட கனெக்ட் பண்ணியிருக்கிறது, என்லைட்மெண்டோட மனமற்ற தன்மையோட கனெக்ட் பண்ணியிருக்கிறது, அந்த டொபமைனோட கனெக்ட் பண்ணியிருக்கிறது அவனுடைய ராஜ உறுப்புகள் தான். எவன் ஒருவன் ராஜ உறுப்புகளை முழுமையாக பயன்படுத்த திருகின்றதோ, அவனை முழுமையாக ப பராமரிக்கின்றானோ அவனே மகா ஞானி, மகா யோகி. அந்த காலத்தில் அதைத்தானால் தான் அதனால தான் எல்லோரும் அதை வந்து குருகுல முறையில் சரியான முறையில் அந்த கல்வியை கற்று மகா வித்தைகளை புரிவதற்கும் மகா ஞானத்தை புரிவதற்கும் இந்த உடம்புக்குள் ஃபாரின் பாடி இல்லாமல் ஒரு மனிதன் இருக்கின்றானா அவன் ஒரு சில போதை வஸ்துக்களோ இல்லை போதை மருந்துகளோ பயன்படுத்தி தான் ஒரு ஒரு அன்கான்சியஸ் லெவலுக்கு போக முடியும். ஆனால் ஒரு மனிதன் தாம்பத்தியத்தில் மட்டும்தான் பேரின்பத்தையும் ஒரு தன்னுடைய உடம்புக்கு சம்பந்தம் முடியாத ஒரு இன்பத்தையும் அடையக்கூடிய மனிதனுக்கு முப்பத்து வகையான உணர்வுகள் இருக்கு. அந்த உணர்வுகள், அந்த பாலியல் உணர்வு என்பது அவன் அனுபவிக்கக்கூடிய எந்த விதமான போதை வஸ்துக்களும் பயன்படுத்தாமல் உடம்பே அவனுக்கு கூடிய கிஃப்ட். அதே மாதிரி பரம்பொருளையும் ஞானத்தையும் இந்த மகா இன்பத்தையும் கொடுக்கக்கூடிய என்லைட்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய அற்புதமான தேவ ரகசியம் தான் தந்திரா நண்பர்களே. ஆகவே இந்த தாந்திரிக் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நேரடி வகுப்பாகவும் ஜூம்லையும் ஒன் டு ஒன் கிளாஸஸ்லையும் ரொம்ப அற்புதமாக இந்த தேவ ரகசியத்தை ராஜாதி ராஜாக்களும் அரசர்களும் கற்றுக்கொள்ளக்கூடிய கலையை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, இந்த தாந்திரிக் ரகசியத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு வாழ்வில் பேரின்பத்தையும் மகிழ்ச்சியும் பேரானந்தத்தையும் அடைய வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். அதை பயன்படுத்தி மகா வெற்றி பெற உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். தந்திரா ஜூம் கிளாஸில் கலந்து கொள்ள விரும்பும் நண்பர்கள், நேரடி கிளாஸ் விரும்பும் நண்பர்கள் என்னுடைய கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொண்டு உடனடியாக தொடர்பு கொண்டு வாழ்க்கையில் எத்தனை எத்தனை ரகசியங்கள் இருந்தாலும் கடந்த ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து தந்திராவை பற்றி ஆன்லைனில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. அப்போ என்னதான் இருக்குன்னு வந்து பாருங்க. இந்த இன்பத்தை உணருங்கள், பேரின்பத்தை உணருங்கள். நீங்களும் சித்த புருஷர்களாகவும் ராஜ புருஷர்களாகவும் சக்கரவர்த்திகளாகவும் மகா அனந்த புருஷர்களாகவும் வாழ்வதற்கான வாழ்க்கையை உங்களுக்கு உணர்த்த காத்திருக்கின்றோம். வாருங்கள், வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.